ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு பிரம்மாண்ட அழகான வீடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்வதிபுரம், அதாவது நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் பார்வதிபுரம் அப்படிங்கிற ஒரு மெயினான ஏரியா. அதாவது எல்லாருமே அதிகமாக ஆசைப்படுற ஒரு ஏரியா தான் பார்வதிபுரம். ஏரியாவில் வீடு இருக்கா, எங்களுக்கு இடம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடத்துல பார்வதிபுரம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஏரியாவில் தான் ஒரு பிரம்மாண்ட வீடு, ஒரு எட்டரை சென்ட் வீடு நமக்கு இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இலவசம். வீடு பார்த்திங்கன்னா பிரம்மாண்ட வீடு. இடத்துக்கு மட்டும்தான் இவங்க வந்து அமௌண்ட்டு கேட்குறாங்க. நம்ம பார்த்த அந்த மே மே மேம்பாலத்தில் இருந்து ஜஸ்ட் டூ மினிட்ஸில் நடந்து வர்ற ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பதினெட்டு அடி அகல பாதையில் சுற்றிலும் அருமையான குடியிருப்புகள் மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட நம்ம ஃப்ரெண்டு பார்க்குறோம். கேட்டை பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. அந்த கேட்டுக்கு மட்டுமே ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வருங்க. அதில் கா மதில் வேலை பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடோட நம்ம ஃப்ரெண்டு இது பார்க்குறோம். வீடு கொஞ்சம் பழைய வீடு தான், ஆனாலும் இந்த வீடை ரொம்ப உறுதியாக ஆற்று மணலில் கட்டியிருக்காங்க. ஒரு பதிமூணு வருஷம் பழக்கம் இருக்கும். அந்த வீடு வந்து ஒரு பதிமூணு வருஷம் ஆன வீடு தான். எட்டரை சென்டில் ஒரு பிரம்மாண்டம் வீடு. இந்த வீடு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு சேலு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு அவங்க பெரிய அமௌண்ட்டு கேட்கல. வீடு முற்றிலும் இலவசமாக தான் இருக்கும். ஆனால் அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டரை சென்ட். இந்த எட்டரை சென்ட் ஒரு சென்ட்டுக்கு வந்து நம்ம பார்வதிபுரம் மெயினில் பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட் கரண்டாக இருக்குது. நாற்பது சென்ட் முப்பத்தஞ்சு சென்ட் இப்படி கரண்டாக கேட்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த எட்டரை சென்ட் நமக்கு டூ மினிட்ஸில் நடந்து வர்ற ஏரியாவில் எட்டரை சென்ட் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிற ரேட்டில் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மர வேலைகள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா தேக்கில் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பர்மா தேக்கில் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வீடு கட்டுற டைமில் ஆற்று மணல் நமக்கு ரொம்ப சுலபமாக கிடச்சிட்டு இருந்ததுனால இவங்க அழகாக ஆற்று மணலில் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பார்த்தா புது வீடு அப்படி தான் சொல்ல முடியும். நம்ம வந்து இது பழைய வீடு அப்படின்னு நம்ம நினச்சி வர பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வீடை பராமரித்து ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்டில் ஒரு ஹாலு, அப்புறம் ஒரு ஃப்ரண்டில் ஒரு சிட் அவுட்டு, சிட் அவுட்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஒரு சிட் அவுட்டு, அதே பெரிய சிட் அவுட்டு. திரும்ப பார்த்தீங்கன்னா ஹாலு, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஹாலு. கீழே மூணு பெட்ரூம் இருக்குது. கீழே மட்டும் இந்த வீட்டுக்கு மூணு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூம், அப்படியே அஞ்சு பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா அடிப்படை வசதிகள். இந்த வீட்டு நம்ம வாங்குற பட்சத்தில் நமக்கு வந்து பொருளை மட்டும் கொண்டு வந்து நம்ம வந்து குடியேறினா போதும், வேறு எந்த ஒரு இதுவே உங்களுக்கு தலைவலியே இருக்காது. அந்த அளவுக்கு நீட்டாக அந்த வீடை வச்சுருக்காங்க. நமக்கு குடிநீருக்கு நம்ம பார்க்கணுமோ, கரண்ட்டுக்கு அது பார்க்கணுமோ, இது பார்க்கணுமோ அப்படிங்கிற எந்த டென்ஷனும் வேண்டாம். பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் குடியேறினா மட்டும் போதும், உங்கள் பொருட்களை கொண்டு வந்துட்டு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ரூம்ஸுக்குமே இவங்க அட்டாச் பாத்ரூமு கட்டியிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே அட்டாச்சாக கட்டியிருக்காங்க. காமன் ப பெட்ரூமு, காமன் ஆட்டிருக்கக்கூடிய பாத்ரூமும் இருக்குது. பெட்ரூமுக்கு எல்லா பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூமு, அது போக காமனாகவும் கட்டியிருக்காங்க. டைனிங் ஏரியா இருக்குது. இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சனும் பெரிய அளவில் கட்டியிருக்காங்க. நம்ம அந்த சைஸ் பார்க்கலாம்.
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜ ஜஸ்ட் அதாவது நம்ம வாக்கபிள் தூரத்தில், நம்ம பார்வதிபுரம் ஜங்ஷன்லேருந்து வாக்கபிள் தூரத்தில் இருக்கிறது. பஸ் வசதிகள் உங்களுக்கு எல்லா ரூட்டுக்குள்ள பஸ் வசதிகள் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து எல்லா ஸ்கூல்ஸ், அதாவது நம்ம பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருக்கட்டும், சிபிஎஸ்சி ஸ்கூலாக இருக்கட்டும், அப்படி எல்லா ஸ்கூல்களுமே இந்த ஏரியாவில் சரௌண்டிங்கில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஏரியா வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஏரியாவாக இருக்கும். இதான் நம்ம டைனிங் ஏரியா. வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு எந்த ஒரு கேடுபாடும் இல்லாமல் அருமையாக இருக்குது. இந்த வீடை பார்த்திங்கன்னா பக்காவாக புட்டி பார்த்து கிளியராக பெயிண்டிங்லாம் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க. ஏரியா புழங்குறதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஏரியா இருக்குது. பார்க்குறோம் அந்த ஏரியா இவ்வளோ ஏரியா நமக்கு வந்து புழங்குற மாதிரி உள்ள ஏரியா தான். சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்காவாக ஒரு ரூம் வீடு வர கெட்டுற அளவில் இடம் விட்டுருக்காங்க. கெட்ட வேண்டிய அவசியமே இல்லை. வீடே பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காமனான ஒரு பாத்ரூமு வெளியில் கொடுத்துருக்காங்க. வெளியில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ள கார் விடுறதுக்காக இருக்கட்டும், எத்தனை கார், அதாவது நமக்கு ஒரு மூணுலேருந்து நாலு கார் வர விடுறதுக்குள்ள இடங்கள் இந்த வீட்டுக்குள்ளால இருக்குது. இந்த வீடு இந்த மனைக்குள்ளால இருக்குது நமக்கு. பார்த்திங்கன்னா எல்லாமே சேஃப்டி டோர்லேருந்து நமக்கு வந்து க கம்ப்ளீட். அது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு இரும்பாக இருக்கட்டும், எல்லாமே எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எஸ்எஸ்ல தான் பண்ணியிருக்காங்க. அந்த வீடோட மேல்புறம் நம்ம போகிறோம். அது நம்ம உள்ளேயும் ஸ்டேர் கேஸ் இருக்குது, வெளியும் ஸ்டேர் கேஸ் இருக்கிறதுனால நம்ம உள்ளே உள்ள ஸ்டேர் கேஸை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் உள்ள ஸ்டேர் கேஸை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்ம விட்டாச்சுன்னா மேலே உள்ள வீட்டுக்கு தனியாக நமக்கு கண்டிப்பாக ஒரு வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு பர்பஸில் நம்ம இது பண்ணலாம். வெளியில் கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு தனியாக நமக்கு செப்பரேட்டாக இருக்கிறதுனால ஒரு வாடகை நம்ம கொடுத்து அது ஒரு வருமானம் வரலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வாடகை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச வாடகை பன்னெண்டு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது லட்ச ரூபாயாவது கன்ஃபார்மாக கிடைக்கும். மேலே உள்ள வீட்டுக்கும் கீழே உள்ள வீட்டுக்கும் தனியாக சொல்கிறேங்க. மேலே உள்ள வீட்டுக்கு இருபது லட்ச ரூபா, இருபதாயிரம் ரூபா, கீழே உள்ள வீட்டுக்கு இருபதாயிரம் ரூபா, அப்படி தனியாக நமக்கு அழகான ஒரு வாடகை இன்கம் வர்ற மாதிரி உள்ள ஒரு சூப்பர் ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு வந்து சேலுக்கு வந்து ரொம்ப நாள் ஒன்றும் ஆகலைங்க. நம்மள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா ரூமுமே நமக்கு வந்து சூப்பராக நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி பக்காவாக ம கிரைனைட்டும் போட்டிருக்காங்க, மார்பிளும் போட்டிருக்காங்க. ஒரு சீலிங்கில் ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீலிங் ஃபேன் வருதுன்னா அப்போ அந்த ரூமோட சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துடுங்க. கண்டிப்பாக இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அப்படின்னா உங்களுக்கு கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த வீடை நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே காமிச்சு தரேன். எல்லாமே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே விஐபிஸ் ஏரியா தான். அந்த வீடு இந்த வீடை சுற்றி இருக்கிற வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பேங்க்லேருந்து ஸ்கூல்லேருந்து எல்லாமே ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃப்கள் தான் அதிகமாக இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து கார் வசதி, டெம்போ வர்றதுக்கு உங்களுக்கு வீட்டுக்கு நாளைக்கு ஒரு வேலை பார்க்கணும் அப்படி இப்படின்னு எதுக்குனாலுமே உங்களுக்கு பாதை வசதிகள்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அப்ரூவல் ஏரியா, அதாவது இந்த ஏரியா வந்து பழைய அப்ரூவல் ஏரியா தான். எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து லோன் அவைலபிள். அதாவது உங்களுக்கு ஒரு லோன் வேணும்னாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு எடுத்தாரோம். ஏன்னா அந்த வீட்டை நம்பி அவங்க எட்டரை சென்ட்டுக்கு எவ்வளோ வேணாலும் அவங்க கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து இது வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த வீடு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு இந்த வீடை நீங்கள் பாருங்கள். இந்த மரத்தை வர வெட்டாமல் அந்த வீட்டுக்குள்ளாடியே விட்டுருக்காங்கன்னா அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் எவ்வளோ இயற்கையை நேசிக்கிற மக்கள் அப்படி அப்படி அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டோட மேலே பார்க்குறோம், டாப் லெவலில் பார்க்குறோம். ரெண்டாயிரம் லிட்ரு டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க.
இவங்க உங்களுக்கு வந்து மோட்ரு, அதாவது போர்வெல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போட்டிருக்காங்க. தண்ணி வந்து நல்ல சரளமாக கிடைக்கிற ஒரு ஏரியா, அதாவது சுவையான குடிநீர் கிடைக்கிற ஒரு ஏரியா. விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் இந்த எட்டரை சென்ட்டுக்கும் கேட்குறது. இது யாருக்கு கிடைக்க போகுதுன்னு அதிர்ஷ்டம்னு தெரியல. இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை அந்த டைமில் தான் நம்ம வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணது. இந்த மழை வர்ற மாதிரி உள்ள ஒரு கிளைமேட்டு. இது எடுத்து முடியவுமே மழை வந்தது. அதனால் இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஏரியா. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் நமக்கு வாக்கபிள் தூரத்தில் வர்ற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன டவுட்டுன்னாலும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ஏரியாவும் சூப்பராக இருக்கும். எல்லா வீடுகள் இருக்குது. பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக்கு தள்ளி தான் போயிட்டுருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். நல்ல இயற்கையான சூழ்நிலையில் ஒரு அடிப்பொலியான ஒரு வீடு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.